வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். மன்னார் காற்றாலை திட்டத்தை இடைநிறுத்துவதற்கு தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை மின் திட்டத்தை இடைநிறுத்த மின்சக்தி அமைச்சர் தலைமையில் நேற்று நாடாளுமன்ற அறையில் இடம்பெற்ற கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் திட்டத்தை எதிர்க்கும் தரப்புகளுடன் பேச்சு நடத்தி இந்த விடயத்திற்கு தீர்வு எட்டுவது எனவும் இரு வாரங்களின் பின்னர் ஜனாதிபதி தலைமையில் விசேட பேச்சு ஒன்றை நடத்துவதற்கும் இதன்போது இணக்கம் காணப்பட்டது. மன்னாரில் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ள காற்றாலை மின்திட்டம் மற்றும் எல்மனைட் மண் அகழ்விற்கும் பெருமளவில் எதிர்ப்புகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இவை தொடர்பில் மின்சக்தி அமைச்சர் அருண கருணாதிலக தலைமையில் நாடாளுமன்றத்தில் கலந்துரையாடல் ஒன்று நேற்று இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள், மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழு உட்பட பல தரப்பினர் பங்கேற்றனர். இதன்போது காற்றாலை மின் திட்டத்தால் மன்னார் மாவட்டத்தில் மனித மற்றும் இயற்கை வாழ்விடங்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள், அத்துடன் திட்டத்தின் ஆரம்ப பணிகளால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் தொடர்பில் மன்னாரை சேர்ந்த சிவில் அமைப்பினர் எடுத்துரைத்தனர். இதைத் தொடர்ந்து இந்த திட்டம் தொடர்பில் சகல தரப்பினருடனும் கலந்துரையாடி ஒரு தீர்மானத்தை எட்டுவது எனவும் அதுவரை இந்த திட்டத்தை இடைநிறுத்தி வைப்பது எனவும் மின்சக்தி அமைச்சர் தீர்மானம் ஒன்றை அறிவித்தார். மேலும் இந்த விவகாரம் தொடர்பில் இரு வாரங்களில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் உரையாடவும் முடிவு எட்டப்பட்டது. மேலும் காற்றாலை மின்திட்ட பணிகளுக்காக மன்னார் தீவிற்குள் கொண்டு செல்லப்பட்ட உபகரணங்களை பாதுகாப்பாக பிறிதோர் இடத்தில் வைக்கவும் நடவடிக்கை எடுக்குமாறு இதன்போது அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டன. யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் 500 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் பெருமளவு போதை மாத்திரைகளை சுன்னாகம் போலீசார் நேற்றிரவு கைப்பற்றியுள்ளனர். யாழ் போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் சுன்னாகம் விசேட போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சுன்னாகம் நகர் பகுதியில் போதை மாத்திரைகளை விற்பனைக்காக இளைஞர் ஒருவர் எடுத்து வருவதாக குறித்த போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த புலனாய்வு தகவலுக்கு அமைவாக சம்பவ இடத்திற்கு விரைந்த பிரிவினர் 500 போதை மாத்திரைகளை கைப்பற்றினர். அத்துடன் சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட 25 வயதான இளைஞர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு பகுதியில் பனைமரங்களுக்கு தீ வைக்கப்பட்டதில் அதிகளவு மரங்கள் நாசமாகியுள்ளன.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு பகுதியில் நூற்றுக்கணக்கான பனை மரங்களுக்கு விசமிகளால் தீ வைக்கப்பட்டுள்ளது. நேற்று கட்டைக்காடு ராணுவ முகாமிற்கு முன்னால் காணப்பட்ட நூற்றுக்கணக்கான பனைகள் திடீரென தீப்பற்றியிருந்தன. இந்நிலையில் இராணுவத்தினர் தீயை அணைப்பதற்கான தீயணைப்பு வாகனத்தை வரவழைத்ததுடன் பரதங்கேணி இராணுவ முகாமில் இருந்து தீயை அணைப்பதற்காக 200 இராணுவத்தினர் வரவழைக்கப்பட்டனர். தீ பனை மரங்களுக்கு வேகமாக பரவிய நிலையில் தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டது. இதன்போது அதிகளவான பனைமரங்கள் எரிந்து நாசமாகியுள்ளன. யாழ்ப்பாணம் எழுவைதீவு மக்கள் குறைகள் சந்திப்பு நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் எழுவைதீவு மக்கள் குறைகள் சந்திப்பு எழுவைதீவு விளையாட்டுக் கழக மைதானத்தில் நேற்று மாலை இடம்பெற்றது. இதன்போது வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் கலந்து கொண்டு மக்களின் குறைகளை கேட்டறிந்து கொண்டார். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்குரிய பரீட்சை மண்டபம் எழுவைதீவில் அமைக்கப்படுவதில்லை என மக்களால் சுட்டிக்காட்டப்பட்ட நிலையில் இந்த பிரதேசத்தை விசேடமாக கருதி அனுமதி கடிதத்தை உரிய தரப்பினருக்கு அனுப்புமாறு ஆளுநர் வலயக்கல்வி பணிப்பாளரிடம் தெரிவித்தார். எழுவைதீவில் உள்ள ஆரம்ப சுகாதார மருத்துவ பிரிவை தரமுயர்த்தி விடுதியுடனான பிரதேச மருத்துவமனையாக்கி தர வேண்டும் என கோரப்பட்ட நிலையில் அதற்கான நடவடிக்கை எடுப்பதாக பிராந்திய சுகாதார மருத்துவ அதிகாரி தெரிவித்தார். பிரதேசத்தில் உள்ள நன்னீர் கிணறுகள் புனரமைப்பு செய்யுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்ட போது அதனை செயற்படுத்துவதாக உள்ளூராட்சி ஆணையாளர் உறுதியளித்தார். மேலும் வலைப்பாடு நன்னீர் கிணற்று வீதி, சேமக்காலை வைத்தியசாலை வீதி ஆகியவற்றின் புனரமைப்புக்கான கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. பிரதேச சபை ஊடாக அதனை புனரமைப்பதற்கு தேவையான அறிவுறுத்தல்கள் ஆளுநரால் வழங்கப்பட்டது. கருவேலை மரங்களை அழிப்பதற்கான இயந்திரங்களை பிரதேச சபை வழங்க வேண்டுமென ஆளுநர் பணிப்புரை விடுத்த நிலையில் அதற்கு இணக்கம் வெளியிடப்பட்டது. எதிர்காலத்தில் எழுவைதீவில் கடல் நீரை சுத்திகரித்து குடிநீராக்கும் செயல்முறையை ஆரம்பிக்குமாறு பொறியியலாளர்களுக்கு ஆளுநர் ஆலோசனை வழங்கினார். மேலும் பிரதேசத்தில் ஒரு பொது மண்டபம் கூட இல்லை என மக்கள் தெரிவித்த நிலையில் அடுத்த ஆண்டு அதற்கான நிதியை பெற்றுத் தருவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக ஆளுநர் குறிப்பிட்டார். எழுவைதீவில் உள்ள குளத்தை தூர்வார்வதற்கும் இதன்போது அள்ளப்படும் மண்ணை ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலையில் நீர் தேங்குவதால் அந்த இடத்தில் கொட்டுவதற்கும் இணக்கம் காணப்பட்டது. ஐஸ் உற்பத்தியை மேற்கொள்வதற்கான நிதி, தடுப்பணை, நங்கூரமிடும் இறங்குதுறை போன்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் அடுத்த ஆண்டு நிதி ஒதுக்கீட்டில் அவை மேற்கொள்ளப்படும் என உறுதியளிக்கப்பட்டது. ஆசிரியர் பற்றாக்குறை, போக்குவரத்து வசதிகள் தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதாகவும் ஆளுநர் தெரிவித்தார். இச்சந்திப்பில் பிரதேச செயலாளர், பிரதம செயலாளர், பிரதேச சபை தவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள், ஆளுநரின் செயலாளர், உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர், மகளிர் விவகார அமைச்சின் செயலாளர், சுகாதார அமைச்சின் சிரேஷ்ட உதவி செயலர், உதவி போலீஸ் அத்தியட்சகர், ஊர்காவல்துறை பிரதேச செயலர், யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரின் இணைப்பாளர், கடற்தொழில் அமைச்சரின் பிரதிநிதி, வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர், வீதி அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் விவசாய திணைக்களம் ஆகியவற்றின் மாகாண பணிப்பாளர்கள், வடக்கு மாகாண கூட்டுறவு அபிவிருத்தி ஆணையாளர், மாகாண சுதேச வைத்தியத்துறையின் ஆணையாளர், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர், சுகாதார மருத்துவ அதிகாரி, உள்ளூராட்சி உதவி ஆணையாளர், வலயக்கல்வி பணிப்பாளர், கடலோர பாதுகாப்பு திணைக்களம், கடற்தொழில் நீரியல் வள திணைக்களம், இலங்கை மின்சார சபை, இலங்கை போக்குவரத்து சபை, நீர்ப்பாசன திணைக்களம் உள்ளிட்ட பல்வேறு திணைக்களங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தாயோ யோஸ்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்துள்ளார். ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தாயோ மோஸ்டின் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபட்டார். ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பில் ஆஸ்திரேலியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான 75 ஆண்டுகளுக்கு மேலான நட்புறவை மேலும் பலப்படுத்துவது குறித்தும் இரு நாடுகளின் பரஸ்பர நன்மைக்காக தற்போதுள்ள ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் வெற்றிகரமான பயணத்திற்கு ஆஸ்திரேலியா தொடர்ந்து ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாக ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் தெரிவித்தார். குறிப்பாக இலங்கையின் பொருளாதாரத்தை வலுப்படுத்த தேவையான ஆதரவை வழங்க ஆஸ்திரேலியா தயாராக இருப்பதாக குறிப்பிட்டார். சுனாமி பேரழிவு மற்றும் இலங்கை எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடியின் போது ஆஸ்திரேலிய அரசாங்கம் நேரடியாகவும் சர்வதேச நிறுவனங்கள் மூலமாகவும் வழங்கிய ஆதரவை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த பயணம் ஆஸ்திரேலியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்பை மேலும் பலப்படுத்தும் என நம்பிக்கை வெளியிட்டார். இலங்கையின் பொருளாதாரம், கல்வி, பாதுகாப்பு, சுற்றுலா மற்றும் கடல்சார் விவகாரங்களில் ஆஸ்திரேலியாவிடமிருந்து கிடைத்த ஆதரவிற்கும் ஜனாதிபதி பாராட்டு தெரிவித்தார். அதிக எண்ணிக்கையிலான இலங்கையர்களுக்கு வேலைவாய்ப்பு, கல்வி மற்றும் தொழில் பயிற்சிகளை மையமாக ஆஸ்திரேலியா மாறியுள்ளது என குறிப்பிட்டுள்ள ஜனாதிபதி, இந்த துறைகளில் ஆஸ்திரேலியாவின் அனுபவங்களில் இருந்து இலங்கை அதிகம் கற்றுக்கொள்ள முடியும் எனவும் அந்த அனுபவங்களை வெற்றிகரமாக பகிர்ந்து கொள்ள இலங்கை எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். அத்துடன் ஆஸ்திரேலிய முதலீட்டாளர்களுக்கு இலங்கையில் மிகவும் சாதகமான சூழல் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இந்த சந்திப்பில் தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த, ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமாநாயக்க மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷன் கமகே ஆகியோருடன் ஆஸ்திரேலிய பிரதிநிதிகள் பங்கேற்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பின் பேரில் 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு விஜயம் செய்ய உள்ளார். பண்டாரகம, மிரிச மற்றும் வெலிகம போன்ற பகுதிகளில் ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்படும் பல திட்டங்களை கண்காணிக்க உள்ளார்.
யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டம் நேற்று ஆரம்பிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் தையிட்டியில் தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் நேற்று ஆரம்பிக்கப்பட்டது. ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் முன்னெடுக்கப்படும் தொடர் போராட்டத்திற்கு அமைய இன்றைய பௌர்ணமி தினம் வரை இந்த போராட்டம் இடம்பெற உள்ளது. விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டம் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், ஊடக பேச்சாளர் க சுகாஸ், பொதுமக்கள் மற்றும் ஆதரவாளர்கள் பங்கேற்றுள்ளனர். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் நேற்று மன்னார் மாந்தை மேற்கில் முன்னெடுக்கப்பட்டது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் நேற்று மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலக பிரிவில் இடம்பெற்றது. மாந்தை மேற்கு பிரதேச சபை தவிசாளர் பிரேம்குமார் தலைமையில் மாந்தை மேற்கில் உள்ள பிரதான வீதிகளின் அருகில் துப்புரவு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதில் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் மற்றும் பணியாளர்கள், பிரதேச சபை பணியாளர்கள், வைத்தியசாலை பணியாளர்கள், இராணுவத்தினர் இணைந்து சிரமதான பணியை முன்னெடுத்தனர். மாந்தை சந்தியிலிருந்து வட்டக்கண்டல் வரை பிரதான வீதியில் அருகில் காணப்பட்ட பற்றைகள், கழிவுப் பொருட்கள், பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன்கள் அகற்றப்பட்டன. சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வு கோரி மன்னார் அந்தோனியார்புரம் கிராமத்தில் கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றது. சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வு கோரி மன்னார் மாந்தை மேற்கு அந்தோனியார்புரம் கிராமத்தில் நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றது. இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வு கோரி வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் வடக்கு கிழக்கில் 100 நாள் செயல் திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் நேற்று மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட அந்தோனியார்புரம் கிராமத்தில் மெசிரோ நிறுவனத்தின் ஒழுங்குபடுத்தலில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை நோக்கமாக கொண்டு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. 3 வருடங்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் 3 நாள் செயல் திட்டத்தின் முதல் நாள் நிகழ்வு கிளிநொச்சியில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தொடர்ந்து 100 நாள் செயல் திட்டம் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் முன்னெடுக்கப்படும் நிலையில் நேற்று அந்தோனியார்புரம் கிராமத்தில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது மக்கள் பதாதைகளை ஏந்தியவாறு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இணைந்த வடகிழக்கு மாகாணங்களுக்கான சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வினை வேண்டி தொடர்ந்து 100 நாள் செயல்முனைவினை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். எங்களுடைய அரசு எங்களுடைய மக்களினுடைய இந்த வேண்டுகோளாக இருக்கின்ற சமஷ்டி முறையிலான மீளப்பெற முடியாத அரசியல் சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வையே என்பதை கூறி எமது அரசு இதற்கான தீர்வினை எமக்கு.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.